இதுவரைக்கும் லாப குருவாக இருந்த குரு பகவான் கடகராசிக்கு ப அதாவது மே ஒன்றாந்தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மே ஒன்றாந்தேதி விரய குரு, அதாவது சுப விரயமாக மாற்றுவார். என்னென்ன பிரச்சனை இருந்ததோ எல்லாமே, அதாவது வீண் செலவு இல்லாமல் ஒரு வீடு கட்டுறதுக்கோ அல்லது வந்து ஒரு கல்யாணமோ ஒரு சுப நிகழ்ச்சிகளாக மாற்றுவார். அவர் கட கடகராசிக்கு ஆறுக்கும் ஒம்போதுக்கும் உடையவர். பாக்கியாதிபதியும் அவர் தான், எல்லா பாக்கியங்களும் தரவரும் குரு தான். அதே சமயம் ருண ரோக சத்ரு சாணாதிபதி ஆறாம் இடத்துக்குரியவரும் அவர் தான். அதனால் ரெண்டு இட ஆதிபத்தியம் உடையிறதுனால எல்லா சுபவிரயமும் மாற்றுவார், பாக்கியங்களையும் கொண்டு வந்து இந்த கடகராசிக்கு சேர்ப்பார். இது வரைக்கும் உடல்நிலை சரியில்லாமல் இருந்தவங்களுக்கெல்லாம் நல்லா ஆகிடும். என்ன சா சாதாரணமாக பிரச்சனையெல்லாம் பெரிய பிரச்சனை கூட ஈஸியாக எல்லாத்தையுமே கையாளலாம். அந்த அளவுக்கு மன தைரியத்தையும் உடல் தைரியத்தையும் கொடுப்பார் இந்த குரு பகவான். எல்லாமே சுப விரயமாக மாற்றுவார் இந்த.